நான் மீன் வாங்க வந்திருக்கேன். இது முன்னையே ஒரு தடவை காமிச்சிருப்பேன். ஆனாலும் இங்கே பாருங்களேன், நத்தை மாதிரி இருக்குது. ஆனால் இது நத்தை கிடையாது, ஏதோ முள்சுன்னு நினைக்கிறேன். மணிலா கிளைம்ஸாக நமக்கு தெரியல இது. இங்கே பார்த்தீங்களா, இது அப்படியே சொன்னோன்னா எடுத்து வெட்டி நமக்கு கொடுப்பாங்க, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு பெரிய மீன் இருக்குது. கேட்ஃபிஷ், லைவ் கேட்ஃபிஷ்ன்னு போட்டிருக்கோம். வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது. கையில் கிடச்ச வாயில் தின்றுவாரோ தெரில. இது இப்போ இது இவ்வளோ பெருசு இருக்குங்க. பூ போட்ட மாதிரி அழகாக இருக்குது. இதெல்லாம் ஏதோ கலர் கலராக டிசைன் டிசைனாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்குவிட்டு. ஸ்குவிட்டுக்கு தமிழில் என்னன்னு நமக்கு தெரியல, ஆனால் இப்படி தான் இருக்கும்.